வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் கடும் கடற்கொந்தளிப்புடன் தொடரும் காலநிலை சீர்கேடு. கடற்படை கலங்கள் மற்றும் இழுவை படகுகள் கரை திரும்ப உத்தரவு. தென்னிலங்கை வேட்பாளர்கள் கணக்கில் எடுக்கப்படுவார்கள் என்கிறார் சுமந்திரன். மக்களுடன் பேசிய பின்னரே இறுதி முடிவு எனவும் கருத்து. ரணிலை அரசு தலைவர் தேர்தலில் களமிறங்க கோரி திருமலையில் உண்ணாநிலை. டக்ளஸ் தேவானந்தாவின் இபிடிபி சார்பிலான போராட்டம் என தகவல். வடக்கில் ரணில் வெளியிட்ட காணி விடுவிப்பு உறுதிமொழி பொய்த்தது. சுழிபுரம் திருவடி நிலையில் ஸ்ரீலங்கா கடற்படையின் புதிய ஆக்கிரமிப்பு முயற்சி. சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி மீது உச்ச நீதிமன்றத்தில் கௌத்தூர் மணி முறையீடு. எச்சில் இலைகள் மீது உருளும் நேர்த்திக்கடன் தீர்ப்பால் சர்ச்சை. ரஃபா மீதான குரூர தாக்குதல்களுக்கு மத்தியில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பேச்சு. பலஸ்தீன அரசை நாளை அங்கீகரிக்கவுள்ள மூன்று ஐரோப்பிய நாடுகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடற்பரப்பு தொடர்ந்தும் அசாதாரண சீரற்ற நிலையில் இருப்பதால் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு ஸ்ரீலங்கா கடற்படை கலங்கள் மற்றும் கடற்தொழில் படகுகள் உட்பட சகல கடற்கலங்களும் வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அவசர முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் சராசரியாக மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வரும் நிலையில் பல இடங்களில் தொடர்ந்தும் கடுமையான மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் Colombo மாநகர சபையின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களில் பெரிய மரங்கள் மற்றும் அவற்றின் பாரிய கிளைகள் முறிந்து விழுந்து ஐம்பத்தி ஒன்பது சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் உதவியை பெற்று ஆபத்தான மரங்களை உடனடியாக வெட்டி அகற்றுமாறு அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க Colombo மாநகர சபை நிர்வாகத்தினருக்கு பணித்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
இலங்கையின் பெரும்பாலான மாவட்டங்களில் நீடிக்கும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை காரணமாக மக்கள் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். அந்த வகையில் நாடளாவிய ரீதியிலுள்ள பத்தொன்பது மாவட்டங்களில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் மழை, அதிக காற்று, மின்னல் தாக்கங்கள், வெள்ளம் மற்றும் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் இந்த பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கூறியுள்ளது. மூவாயிரத்தி நானூற்றி பதினேழு வீடுகள் பகுதி அளவிலும் பதினைந்து வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் மழை காரணமாக பல ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தனகலு ஓயா, களனி களு ஜின் மற்றும் நில்வளா ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் தற்போது அதிகரித்து வருவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இந்த ஆறுகளின் நீர்மட்டம் எச்சரிக்கை மட்டத்தில் உள்ளதால் அவற்றுக்கு அண்மித்த தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்களை அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை குருநாகல் மாவட்டத்தில் உள்ள தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் இன்று காலை திறக்கப்பட்டு வினாடிக்கு சுமார் ஏழாயிரம் கன அடி வீதம் நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. குக்குலே கங்கையின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டு வினாடிக்கு எண்பது கன அடி நீர் வீதம் தண்ணீர் திறந்து விடப்படுவதால் குடாகங்கையின் நீர்மட்டம் உயர வாய்ப்புள்ளது. எனவே புலத் சிங்கள பிரதேச செயலக பிரிவில் வசிப்பவர்கள் வெள்ளாபாயம் குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கடற்பகுதியானது கொந்தளிப்பாக காணப்படுவதனால் கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர்களை எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு வங்களா விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காற்றின் வேகம் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் மக்களுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளராக யார் போட்டியிட்டாலும் அவர்களுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு தொடர்பாக கலந்துரையாடிய பின்னர் மக்களுக்கு அறிவிக்கப்படும் என யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
அனைத்து வேட்பாளர்களுடைய தேர்தல் அறிக்கைகளையும் படித்து அந்த தீர்மானம் எடுக்கப்படும். இப்பொழுது இருக்கிற பிரதான வேட்பாளராக கருதப்படுகிற மூவரையும் நாங்கள் இப்பொழுது சமதூரத்திலே வைத்து செயற்படுவோம் என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அவர்களை சமதூரத்திலே வைத்து செயற்படுவதாக இருந்தால் அவர்களுடைய வேட்பாளர் நியமனத்தை நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. அவர்கள் மூவரையும் ஒரே இடத்திலே வைத்து ஒரே தூரத்திலே வைத்து நாங்கள் செயற்படுவோம். அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது அவர் பங்கு பற்றிய கூட்டத்திலே நான் போய் அமர்ந்திருந்தேன். அன்றைக்கு அவரோடு பேசியிருந்தேன். ரணில் விக்ரமசிங்கே வந்திருந்த போது அது அரசு நிகழ்வுகளிலே நாங்கள் பங்கு பெறுவோம், அது வேறு விடயம். ஆனாலும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருகிற சூழ்நிலையிலும் அவரையும் நாங்கள் சந்திப்போம். சஜித் பிரேமதாச வடக்குக்கு வந்தால் அவரையும் நாங்கள் சந்திப்போம். வேறு வேட்பாளர்கள் வந்தாலும் அவர்களையும் சந்திப்போம். அனைவரையும் சந்தித்து பொது வழியிலே அவர்களோடு உரையாடி வெளிப்படைத்தன்மையோடு மக்களிடத்திலே அவர்களோடு நாங்கள் நடத்துகிற உரையாடல்களையும் தெரிவித்து நாங்கள் சரியான தீர்மானத்தை எங்களுடைய மக்களை கலந்து ஆலோசித்து இறுதியிலே நாங்கள் எடுப்போம் என்பதை உறுதியாக சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் சிங்கள மக்கள் மத்தியிலிருந்து ஐம்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற முடியாத சந்தர்ப்பத்தில் தமிழ் முஸ்லிம்களின் வாக்குகளே தீர்மானிக்கும் சக்தியாக மாறும் என மட்டக்களப்பு தேற்றாத்தீவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கூறியுள்ளார்.
தமிழ் மக்கள் மிகவும் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு கால கட்டத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த ஜனாதிபதி தேர்தல்களிலே ஜனாதிபதியாக வந்தவர்கள் தமிழ் மக்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சனை ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை தருவதற்கு எவருமே தயாராக இல்லை. தற்போதும் ஜனாதிபதி வேட்பாளர்களாக களத்தில் நிற்பவர்கள் என கருதப்படுபவர்கள் கூட இனப்பிரச்சனைக்கான தீர்வை பற்றி எந்த இடத்திலும் பேசுவதாக இல்லை. இந்த நாட்டிலே இருக்கும் பொருளாதார நிலைமையை மீட்டெடுக்க வேண்டும், நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று தான் கூறுகின்றார்கள். இந்த விடயத்தில் தான் நாங்கள் நிதானமாக சிந்தித்து தமிழ் மக்கள் எங்களுடைய ஒற்றுமையை, எங்களுடைய பலத்தை நாங்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவையில் இருக்கின்றோம். இதில் எதிர்வரும் தேர்தல் மூன்று பேருக்கு மேலே போட்டியிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் போது எந்த ஒரு வேட்பாளரும் சிங்கள மக்கள் மத்தியிலே இருந்து ஐம்பது வீதத்திற்கு மேலே வாக்கெடுக்க முடியாத நிலையில் இருப்பார்கள். இந்த வேளையில்தான் எங்களுடைய வாக்கு ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக மாறும். அதாவது தமிழ் முஸ்லீம்களது வாக்குகள், மலையக மக்கள் உட்பட இவர்களது வாக்குகள் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கும். இந்த நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையான நாடாக பொருளாதார ரீதியிலே மீண்டெழ வேண்டும் என்றால் ஒரு ஜனாதிபதியாக வருபவர் சிறுபான்மை மக்களை கருத்தில் கொண்டு அவர்களது பிரச்சனைகளை தீர்க்கமாக ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவாரே ஆனால் நாங்கள் அவர்களுடன் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ஸ்ரீலங்காவில் அடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் போட்டியிட வேண்டும் என கோரி மூன்று பேர் திருகோணமலை மாநகர சபைக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் மூவரே இவ்வாறு சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை கட்டியெழுப்ப தற்போதைய ஜனாதிபதியே பொருத்தமானவர் எனவும், எனவே அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் அவரே மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடிநிலை பகுதியில் கடற்படை முகாம் அமைப்பதற்காக தனியார் காணிகளை சுவீகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்த நிலையில் எதிர்வரும் முப்பதாம் தேதி இந்த காணி அளவீட்டு பணிகள் இடம்பெறவுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கான மூன்று நாள் பயணத்தின் போது பாதுகாப்பு தரப்பினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்படும் என அறிவித்திருந்தார். ஜனாதிபதியின் அறிவிப்பு வெளியான சில நாட்களில் யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச செயலக எல்லைக்குள் உள்ள ஜே நூற்றி எழுபத்தி இரண்டு, ஜே நூற்றி எழுபத்தி நாலு கிராம உத்தியோகஸ்தர்கள் பிரிவில் ஸ்ரீலங்கா கடற்படையினர் தங்கள் முகாமை நிரந்தரமாக அமைப்பதற்காக தனியார் காணிகளை சுவீகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளனர்.
ஸ்ரீலங்கா நில அளவை திணைக்களத்தினரின் உதவியுடன் எதிர்வரும் முப்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு தனியார் காணிகளை சுவீகரிப்பதற்கான அளவீட்டு பணி இடம்பெறவுள்ளதாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இந்த அளவீட்டு பணிகளை தடுத்து நிறுத்த காணி உரிமையாளர்களை முன்வருமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சுவீகரிக்க தயாராகும் சுழிபுரம் திருவடிநிலை பகுதியானது மத அடையாளங்களையும் புனித தீர்த்த பகுதிகளையும் மக்களின் இறந்த உடல்களை எரிக்கும் சுடுகாடுகளையும் மீன்பிடி தொழிலை செய்வோருக்கான கடலோரத்தையும் சுற்றுலா பயணிகளின் பொழுதுபோக்கு பிரதேசத்தையும் கொண்டு காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தனியார் காணிகளில் கடற்படையினர் முகாம்களை நிரந்தரமாக அமைப்பது ஏற்புடையது அல்ல எனவும் எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதனை கவனத்தில் எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இதேவேளை மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் உள்ள அரச காணியினுள் அத்துமீறி நுழைந்து முன்னெடுக்கப்பட்ட காணி அபகரிப்பு நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது காணிகளை அடைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகள் என்பன அகற்றப்பட்டு வாகனங்களில் ஏற்றப்பட்டு மாநகர சபைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகிலுள்ள தோணா பகுதியினை சிலர் அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த பகுதியில் சிலர் பாதுகாப்பு கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகளை பூட்டி குறித்த பகுதியில் வேலிகளிடும் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். குறித்த விடயம் தொடர்பில் ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதனையடுத்து குறித்த இடத்திற்கு சென்று ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோர் மட்டக்களப்பு மாநகர சபையின் உதவியுடன் குறித்த பகுதியில் முன்னெடுக்கப்படும் காணி அபகரிப்பினை தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதன்போது காணிகளை அடைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகள் என்பன அகற்றப்பட்டு வாகனங்களில் ஏற்றப்பட்டு மாநகர சபைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. குறித்த பகுதியானது வெள்ள நீர் வழிந்தோடுவதற்கான பிரதான பகுதியாக காணப்படுகின்றது. குறித்த பகுதி அடைக்கப்படுமானால் கல்லடி தொடக்கம் காத்தான்குடி வரையான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக குறித்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பிலான விசாரணைகளை காத்தான்குடி காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
நகரப்புறத்தை அண்டிய பகுதிகளிலே சமீப காலங்களாக அரச காணிகள், அரசாங்க சேவைக்கு ஒதுக்கப்பட்ட காணிகள் எந்த விதமான அனுமதிகளும் இல்லாமல் நினைத்தால் போல சில தனபந்தர்கள் திட்டமிட்டு காணிகள் அடைப்பதும் மக்களை அச்சுறுத்துவதற்கும் அதிகாரிகளை அச்சுறுத்துகிற பாணியிலே அவர்கள் உள்நுழையாத வண்ணம் அந்த காணியை தாங்கள் தான் பராமரித்து பராமரித்து வந்தோம் என்ற அடிப்படையிலே தீர்ப்பொன்று எடுப்பதற்கான முயற்சிகளிலே மிக நுட்பமாக செயலாற்றி வருகிறார்கள். திட்டமிடப்பட்டு அபகரிக்கப்படுகிற நிகழ்ச்சிகளின் அடிப்படையிலே இங்கு இருந்த அனைத்து விதமான தற்காலிக இடங்களெல்லாம் கலட்டி மாநகர சபையினுடைய கட்டுப்பாட்டில் வைக்கும்படி மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அடிப்படையிலே சொல்லியிருக்கிறேன். கிராம மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் இவர்களை கண்டு அச்சப்படுகிறார்கள். அந்த அச்சப்பட்ட சூழலை வைத்து இவர்கள் சட்டவிரோதமாக இதை இந்த ஆரம்ப வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அரசாங்கம் அரச காணியின் அடிப்படையிலே அரச காணியை பாதுகாக்கிற சட்டத்தை எடுக்கும்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கைகள் தொடர்பில் விமர்சிப்பதற்கு புலட் கட்சிக்கு எந்தவொரு தகுதியும் இல்லை என அந்த கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் வி எஸ் தவபாலன் தெரிவித்தார். எனவே தமிழ் தேசியம் தொடர்பில் பகிரங்க விவாதம் நடத்த முன்வருமாறு புலட் கட்சியின் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் பாவனா கஜதீபனிடம் அவர் சவால் விடுத்துள்ளார்.
கைதீவன் போன்றோர் தேசியம் பேசுவது வேதனை தருது. கைதீவன் போன்றோருக்கு நான் என்ன சொல்றேன், பகிரங்கமாக நான் விவாதத்துக்கு வர வந்தேன். பார்த்திபன் கை கைதீவன் போன்றோருக்கு நான் சொல்றபடியா பகிரங்கமாக இந்த தளத்தை விவாதிப்போம், இந்த அரசியல் தளத்தை விவாதிப்போம். நீங்கள் ஏதோ எது சரி எது பிழை என்ற ஒரு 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 ஊடக சந்திப்பில் பேசுற மாதிரி பேசல. எங்கேயோ ஒரு கேளிக்கை நிறைந்த ஒரு நகைச்சுவை இந்த மேடையில மாதிரி நக்கலும் நையாண்டியும் நடனமும் செய்கின்ற அரங்காக நீங்கள் இந்த பொதுவழி சந்திப்புகளை மாற்றுகின்றீர்கள். ஆரோக்கியமாக உரையாடுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்காக வந்து தேசியம் தொடர்பான கேள்வி கேட்கறதுக்கும் சில அருகதைகள் என்ன பொறுத்தளவு வேணும். நாங்கள் எங்க நிற்கிறோம், எந்த இடத்துல நின்று கொண்டு கேள்வி கேட்கிறோம் என்ற விடயங்களை தான் யோசிக்கணும், சிந்திக்க வேணும். இந்த பரமசிவன் களத்திலிருந்து பாம்பு கேட்டது கருணா சவிக்கியமாண்டு எங்கேயோ இடத்துல நின்று கொண்டு என்னத்தையோ நோக்கி கேள்வி கேட்கிறதாக அல்லது தாங்கள் ஒரு பலம் மிக்கவர்களாக நின்று கொண்டு அல்லது கொண்ட கொள்கையே நிலப்பாடே தெரியாத தெரியாத முறையில் கேள்வி கேட்பதாக தான் இந்த விடயங்கள் இருக்கின்றது. இது தொடர்பாக விவாதிக்க வேண்டுமாக தான் நானும் தயாராக இருக்கிறேன். ஒரு இளைஞர்களாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமான திறந்த கலந்துரையாடலை மேற்கொள்வோம். மக்கள் அரங்கில ஒரு பொது வழியில பொது மேடையில மக்கள் முன்னிலையில வந்து ஊடகங்கள் முன்னிலையில பகிரங்கமாக பேசுவோம், இந்த விடயங்களை பேசுவோம், மக்கள் புரிந்து கொள்ளட்டும்.
ஒன்றுபட்ட நாடு மகிழ்ச்சியான தேசம் என்ற துணைப்பொருளில் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் அமைப்புகள் சில ஒன்றிணைந்து சர்வசன அதிகாரம் என்ற புதிய அரசியல் இயக்கம் ஒன்றை இன்று உருவாக்கியுள்ளனர். இந்த அரசியல் இயக்கத்தை அமைப்பதற்கான எழுத்து மூல உடன்படிக்கை இன்று Colombo இல் கைச்சாத்திடப்பட்டுள்ளதுடன் சிங்கள கடம்போக்கு தேசியவாத கொள்கையை முன்வைக்கும் பலர் இந்த கூட்டணியில் இணைந்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
தாய்நாட்டு மக்கள் கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜெயவீர, தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் பிமல் வீரவங்ச, பிவிதுருகல உறுமயவின் தலைவர் உதயன் கம்மன்பில, ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் T V D Thilakasiri, Ilangai communist கட்சியின் பிரதான செயலாளர் மருத்துவர் ஜி விஜயசிங்க, ஜுதுகம் அமைப்பின் ஏற்பாட்டாளர் கெவிந்து குமாரதுங்க ஆகியோருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சன்ன ஜெயசுமன தலைமையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கான உடன்படிக்கையில் கையெழுத்திட்டுள்ளனர்.
මේ දේශපාලන වින්‍යාසය තුළ පහුගිය කාලේ අපි දැක
நான் தற்போது நாடாளுமன்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் நூற்றி தொன்னூற்று மூன்று பேரை சந்தித்துள்ளேன். அவர்களில் ஐம்பத்தி மூன்று பேருடன் மிகவும் நெருக்கமாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டேன். மேலும் பலர் எம்முடன் இணைந்து கொள்வார்கள். பல்வேறு காரணங்களுக்காக அவர் இந்த இடத்தில் இணைந்து கொள்ளாவிட்டாலும் அவர்கள் அனைவரும் ஒருமித்த விடயம் ஒன்று உள்ளது.
உங்களின் மரண வீட்டில், திருமண வீட்டில் கலந்து கொண்டவர்கள் Colombo இல் இவ்வாறு இருப்பதில்லை. இந்த அரசியல்வாதிகள் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவோர் அல்ல. கிராமத்திலிருந்து வந்தவர்கள் மிகவும் அற்ப சலுகைகளுக்காக இனத்தை காட்டிக் கொடுக்கும் சட்டமூலங்களுக்கு கை உயர்த்துகின்றனர். இனத்தை காட்டிக் கொடுக்கும் விற்கும் செயற்பாடுகளுக்கு இணங்குகின்றார்கள். நாட்டை காட்டிக் கொடுக்கும் வெட்கமின்றி அவர்கள் Colombo இலிருந்து தம்மை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களாக இருப்பார்கள் என மக்கள் நம்பினார்கள். எனினும் தற்போது மிகவும் வெட்கப்பட வேண்டிய நிலையை எதிர்நோக்கியிருக்கிறோம். இதன் காரணமாக இந்த நாட்டின் அப்பாவி மக்கள் இந்த அரசியல்வாதிகளை நிராகரிக்கும் நிலைக்கு வந்திருக்கிறார்கள். நான் கதைத்த அனைவரும் தம் வயிற்றை நிரப்பும் வேலை திட்டங்களுடனேயே இருக்கின்றார்கள்.
රටවල දේශපාලන දහම තමයි
என்று உலகிலுள்ள பிரதான நாடுகளில் புதிய தாராளவாத கொள்கை முன்வைக்கப்படுகிறது.
නවලිබරල් කියන්නේ
புதிய தாராளவாத கொள்கை என்பது அரசை இல்லாது செய்வதாகும்.
රාජ්‍ය අතුරුදහන්
நாட்டின் பொருளாதாரத்தையும் முழு பலத்தையும் தனியாருக்கும் உலகிலுள்ள செல்வந்தர்களின் கைகளுக்கு தாரை வார்ப்பதாகும்.
ආර්ථිකයේ බලය පුද්ගලික අංශයට
அரசு என்ற கொள்கை இல்லாது செய்ய வேண்டும்.
කර
சகவாழ்வை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டும். இறுதியில் தனிநபர் சமூகத்திற்கு பதிலாக தனக்கு கூட சொந்தமில்லாத ஒருவராக மாற்றப்பட வேண்டும்.
රාජ්‍ය භූමිකාව අහිමි කරනවා. ඒ වගේම සාමූහිකත්වයේ බිඳ දමන්න.
அதுவே புதிய தாராளவாத கொள்கையின் சாராம்சம்.
ඒක කෙලවර පවුලට ඒකකේ පවා බිඳ දමන්න.
தனிநபர் பாலியல் அடையாளம் தொட்டு அனைத்தும் மாற்றப்படும். பெண்களை ஆணாகவும் ஆணை பெண்ணாகவும் மாற்ற முடியாது.
පුද්ගලයා සමාජය වෙනුවෙන් වෙනුවට වෙනුවට පුද්ගලයා තමා වෙනුවෙන්ම නොවන පුද්ගලයෙක් බවට පත් කරන්න.
எனவே இந்த ஜே ஆர் குறிப்பிட்டார், ரணில் விக்ரமசிங்கே நாளை மறுதினம் ஓரின சேர்க்கை மற்றும் பாலின சமத்துவம் தொடர்பான சட்டமூலம் ஒன்றை கொண்டு வருகிறார். ஜே ஆருக்கு முடியாமல் போனதை அவரது மருமகன் செய்யவுள்ளார்.
තමයි
ஆணுக்கு பெண்ணாகவும் பெண்ணுக்கு ஆணாகவும் மாற்ற முடியும்.
සරල අර්ථ.
புதிய தாராளவாத கொள்கைகள் பல்வேறு வடிவங்களில் எமது அரசியல் மேடைகளில் செயற்படுத்தப்படுகின்றன.
නවසීලන්තයේ යම් කිසි පුරෝගමයක් පුරවනකොට.
මෙවර මැතිවරණයෙන් ජාතික ව්‍යාපාරයේ වළදාලා.
எதிர்வரும் தேர்தலில் தேசிய இயக்கத்தை புதைத்துவிட்டு பாற்சோறு உண்பதற்கு சில தரப்பினர் எண்ணியிருந்தார்கள். தேசிய இயக்கத்தை சாம்பலாக்கி அந்த சாம்பலின் மேல் வெற்றி பானத்தை குடிப்பதற்கு சிலர் கனவு கண்டார்கள். வல்லாதிக்கவாதிகள், பிரிவினைவாத சக்திகள், கடும்போக்குவாத சக்திகள் இந்த கனவுகளுடன் வாழ்ந்தது மாத்திரமல்லாமல் அதற்கான பாரிய நடவடிக்கைகளையும் மேற்கொண்டார்கள் என்று சர்வஜன அதிகாரம் என்ற பெயரின் கீழ் ஒன்றிணைந்தது. தேசிய இயக்கத்தை மரணிக்கவும் செய்ய முடியாது, மரணமும் அடையாது என இந்த செய்தியை கூறுவதற்கே தாய்நாடு மிகவும் சவாலான தருணத்தில் இருக்கிறது. தாய்நாடு பற்றி எரியும் போது தாய்நாட்டுக்கு தீ வைத்தது யார் என தேடி ஒருவருக்கொருவர் கைகளை காட்டுவதை தவிர அந்த தீயை அணைப்பதற்கான வழிகளை கண்டறிவதற்கு தேசிய தலைவர்கள் மறந்துவிட்டார்கள். ஒருவர் மீது ஒருவர் விமர்சனத்தை முன்வைப்பதை விடுத்து பொருத்தமான தீர்வு தொடர்பான விவாதத்தை எமது சமூகத்திற்குள் காண முடியாமல் போயுள்ளது.
வவுனியா மாவட்டத்தில் இதுவரை நூற்று இருபத்தி மூன்று பேர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் வைத்திய அதிகாரி சுஜானி தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாவட்டத்தில் இதுவரை நூற்றி இருபத்தி மூன்று பேர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் அறுபத்தி ஒன்பது பேர் செட்டிக்குளம் பிரதேசத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் வைத்திய அதிகாரி சுஜானி தெரிவித்துள்ளார். வவுனியா பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையில் இன்று இடம்பெற்ற தொழுநோய் தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கில் தொழுநோய் தொற்று முறை மற்றும் அதன் அறிகுறிகள், அதற்கான மருத்துவ உதவிகள் போன்ற விடயங்கள் குறித்து கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார். குறித்த கருத்தரங்கில் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிழக்கு மாகாணத்திற்கான பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனத்தின் போது நடைபெற்றுள்ள முறைகேடுகளுக்கு நீதி கோரி கிழக்கு மாகாண பொது சேவைகள் ஆணைக்குழுவுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக தீர்க்கமான முடிவுகள் அறிவிக்கப்படாவிடின் அதற்கெதிரான நீதிமன்ற தடை உத்தரவினை பெற்று சட்ட ரீதியாக அணுகுவதற்கு தயாராக இருப்பதாகவும் பட்டதாரிகள் கூறியுள்ளனர்.
கிழக்கு மாகாணத்தினைச் சேர்ந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனங்கள் நாளை வழங்கப்படவுள்ள நிலையில் அதற்காக நடத்தப்பட்ட போட்டி பரீட்சையின் மதிப்பீடுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்ட பெறுபேறுகளுக்கும் வேலைவாய்ப்புக்காக உள்வாங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படும் பட்டியலில் காணப்படும் பெறுபேறு புள்ளிகளும் ஒன்றுக்கொன்று முரணாக காணப்படுவதாக தெரிவித்து நீதி கோரி மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவினை முற்றுகையிட்டு பட்டதாரிகள் போராட்டம் நடத்தியிருந்தனர். குறித்த விடயம் தொடர்பாக மாகாண பொதுச்சேவை செயலாளரிடம் தாம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அது தொடர்பாக தான் பரிசீலனை செய்வதாக அவர் குறிப்பிட்டதாகவும் பட்டதாரிகள் தெரிவித்தனர்.
கிழக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்து நாளைய தினம் வழங்கப்படுவதற்காக நேற்று செலக்ட் பண்ண ஆட்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய பிழைகள் நடந்திருக்குது. அவுட் பண்ண ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கூடுதலாக மார்க்ஸ் போடப்பட்டிருக்குது. இண்டிவிஜுவல் மார்க்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்குரிய லிங்கில் வந்து அவங்களுக்குரிய மார்க்ஸ் வந்து குறைவாக தான் காட்டப்படுது. உதாரணமாக இங்கே லிஸ்ட்டில் வந்து அப்பாயின்மெண்ட் லிஸ்ட்டில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்ற மார்க்ஸ் வந்து காட்டப்பட்ட ஒருவருடைய மார்க்ஸ் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஆனால் ஒரிஜினலாக நூற்றி ஐம்பத்தி நாலு மார்க்ஸ் எடுபட்ட ஆட்களுக்கும் வந்து அதில் வந்து பேர் லிஸ்ட்டில் வரையில. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி இங்கே வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து இது வந்து ஒரு சிஸ்டம் எரர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிஸ்டம் எரர் வாரதுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் வர வேண்டும். ஆனால் இது வந்து எப்படி வந்து ஒன் ஒன்று ரெண்டு பேருக்கு சிஸ்டம் எரர் வாரதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த விதத்தில் நாங்கள் வந்து கதைச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இவங்களுக்கு ஒரு டைம் ஒன்று கொடுத்துருக்கிறோம், சரியா? அந்த சிஸ்டம் எரரை கிளியர் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது இருக்கிற ஆட்கள் விடுபட்ட ஆட்கள் அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, அந்த லிஸ்ட்டில் வந்த ஆட்கள் தான் இதுக்கு செலக்ட் பண்ணப்பட்ட ஆட்கள், மற்ற ஆட்கள் வந்து ஏதோ ஒரு எரர் நடந்துக்கன்னு சொல்லி. அப்போ செலக்ட் பண்ண பாட்டாங்க, அதாவது விடையை வச்சுக்கிட்டு கேள்வியை உருவாக்குற நிலைமையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அந்த சிஸ்டத்தை கிளியர் பண்ணதுக்கு பிறகு ஒருக்கா பார்த்து போட்டு திரும்ப வர சொல்லி அதான் திட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த ஆட்கள் அவ்வளோ பேர் தான் அப்பாயின்மெண்ட்டுக்குரிய ஆட்கள்னா என்னத்தை சிஸ்டத்தை கிளியர் பண்ணியும் எந்த பதிலும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீதிமன்றத்தின் ஊடாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோங்கிறதையும் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்கிறோம்.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் ஆவரங்கால் சிவன் கோவில் உண்டியல் உடைத்து திருட்டில் ஈடுபட்ட ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஆலயத்தில் திருடிவிட்டு மற்றொரு ஆலயத்தில் திருட முற்பட்ட போதே குறித்த நபர் அச்சுவேலி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
போதைப்பொருள் பாவனையிலிருந்து இளம் சந்ததியை காப்போம் எனும் தொனிப்பொருளில் வவுனியாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரால் வடமாகாணத்தை சுற்றி நடைப்பயணம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வவுனியா சமயபுரத்தைச் சேர்ந்த ரோஷன் எனும் இளைஞர் ஒருவரே அதிகரித்து வரும் போதைப் பொருளின் பாவனையை கட்டுப்படுத்தும் நோக்கில் வடமாகாணத்தை சுற்றி நடைப்பயணம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். மன்னார் பேசாலை காவல் பிரிவிற்குட்பட்ட முருகன் கோவில் பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் இன்று மன்னார் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் கடந்த பதினெட்டாம் தேதி மாலை எட்டு பேர் புதையல் தோண்டிய நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தனர். எனவே புதையல் தோண்டியதாக கூறப்படும் இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுக்க பேசாலை காவல்துறையினர் விடுத்த கோரிக்கைக்கமைய நீதவான் அகழ்வு பணிகளுக்கு அனுமதி வழங்கியிருந்தார். எனினும் குறித்த இடத்தில் எதுவித பொருட்களும் மீட்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கல்மடு நகர் ரங்கன் குடியிருப்பு பகுதியில் காட்டு யானைகளினால் வாழ்வாதாரத்திற்காக மேற்கொள்ளப்பட்டிருந்த பலன் தரக்கூடிய மரங்கள் அழிக்கப்பட்டு வருவதாக குறித்த பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். காட்டு யானைகள் மக்களை அச்சுறுத்துவதனால் இரவு வேளைகளில் மக்கள் தூக்கமின்றி காவல் காக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் வெளியிடங்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் கடும் கடற்கொந்தளிப்புடன் தொடரும் காலநிலை சீர்கேடு. கடற்படை கலங்கள் மற்றும் இழுவை படகுகள் கரை திரும்ப உத்தரவு. தென்னிலங்கை வேட்பாளர்கள் கணக்கில் எடுக்கப்படுவார்கள் என்கிறார் சுமந்திரன். மக்களுடன் பேசிய பின்னரே இறுதி முடிவு எனவும் கருத்து. ரணிலை அரசு தலைவர் தேர்தலில் களமிறங்க கோரி திருமலையில் உண்ணாநிலை. டக்ளஸ் தேவானந்தாவின் இபிடிபி சார்பிலான போராட்டம் என தகவல். வடக்கில் ரணில் வெளியிட்ட காணி விடுவிப்பு உறுதிமொழி பொய்த்தது. சுழிபுரம் திருவடி நிலையில் ஸ்ரீலங்கா கடற்படையின் புதிய ஆக்கிரமிப்பு முயற்சி. சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி மீது உச்ச நீதிமன்றத்தில் கௌத்தூர் மணி முறையீடு. எச்சில் இலைகள் மீது உருளும் நேர்த்திக்கடன் தீர்ப்பால் சர்ச்சை. ரஃபா மீதான குரூர தாக்குதல்களுக்கு மத்தியில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பேச்சு. பலஸ்தீன அரசை நாளை அங்கீகரிக்கவுள்ள மூன்று ஐரோப்பிய நாடுகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.